ஹலோ வணக்கம், நான் உங்களோட ராஜ் பேசுகிறேன். நீங்கள் பக்தியுடன் ராஜ்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, குமரன் குன்றம் நம்மளோட குரோம்பேட்டில் இருக்கிற ஹஸ்தினாபுரத்தில் இருக்கிற குன்று மேலே ஏறி போய் முருகனை தரிசிக்கிற ஸ்தலம் இது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி மலை இருக்கு இல்லையா, அதுக்கு நிகரான கோவில்னு சொல்லப்பட்டது. இதுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
குமரன் குன்றம் குமரன் குன்றம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை குரோம்பேட்டில் இருக்கு இல்லையா, குரோம்பேட்டையில் அமைந்திருக்கிற ஒரு மலை பாறை தான் வந்து குமரன் குன்றம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் தான் கடவுளாக இருக்காரு. ஸோ ஒரு சுமார் நாற்பது ஆண்டுகள் பழமையான கோவில் தான் இந்த குரோம்பேட்டிலேருந்து அஸ்தினாபுரம் செல்லும் வழியில் இருக்கிற இந்த கோவில். ஆக்சுவலாக ரெண்டு வழி பிரியும். நம்ம குரோம்பேட்டிலேருந்து வரிச்ச லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்தோம் அப்படின்னா ஒரு பிரிட்ஜ் வழியாக போனோம்னா சிட்லப்பாக்கம் அஸ்தினாபுரம் ரெண்டு பிரியும். ஸோ இது வந்து குரோம்பேட்டையிலேருந்து வரும்போது அஸ்தினாபுரம் செல்லும் வழியில தான் இந்த மலைப்பாறை அப்படின்ற இந்த குமரன் குன்றம் கோவில் இருக்கு. ரொம்ப அருமையான கோவில். எல்லாருமே ஒரு தடவை போய் தரிசனம் கண்டிப்பா பண்ணுங்க. மூலவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவாமிநாத சுவாமி, நம்மளோட சுவாமி மலையில இருக்கிற மூலவருக்கு சமமானவர் தான் இந்த சுவாமிநாத சுவாமி. குமரன் குன்றத்துல இருக்க அந்த சுவாமி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சுவாமி. வடக்கு நோக்கிய இந்த மலையோட உச்சியில வந்து உக்காண்டிருக்கார். நம்ம சுமார் ஒரு எண்பது படிகள் ஏறி நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா சுவாமியை பார்க்கலாம். வழியிலேயே வந்து சிவனோட சந்நிதி இருக்கு. ஆக்சுவலா கீழே ஏறும்போதே ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையார் இருக்காரு. பிள்ளையார் பக்கத்துல போனீங்கன்னாக்கா பின்பக்கம் வந்து காளி, நவகிரகங்கள், அதுக்கப்புறம் ரைட் சைடு ஏறும் பொழுது இடும்பன் இருக்காரு. அங்கேருந்து மேலே ஏறி நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா சிவன் சன்னதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்கு. அதுலேருந்து மேலே போனீங்கன்னா மேலே நம்மளோட சுவாமிநாத சுவாமி, நம்மளோட குமரன் குன்றம்ல இருக்கிற சுவாமிநாத சுவாமி நமக்கு அருள் புரிகிறார். ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க போய் எல்லாருமே பார்த்தீங்கனாலே ரொம்ப அருமையா இருக்கும். சரி, வரலாறு தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பாத்தீங்கன்னா, அதாவது இர இருபதாம் நூற்றாண்டுல நம்மளோட காஞ்சி மடாதிபதி இருக்கார் இல்லையா, நம்மளோட சந்திரசேகர சுவாமிகள், சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் வந்து குரோம்பேட்டைக்கு விஜயம் பண்ணியிருந்தாரு. அப்போ அவர் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, இந்த இடத்துல வந்து இந்த மலையில நம்ம ஒரு முருகன் கோவில் கட்டினா நல்லது அப்படின்னு அவர் ஃபர்ஸ்ட் முன்மொழிந்திருக்காரு. ஸோ அதுபடி ஆஹ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பிள்ளையார் கோவில் மட்டும்தான் முதல்ல கட்டிருக்காங்க. இப்ப அந்த பிள்ளையார் இருக்காரு. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த பிள்ளையார் மட்டும் கட்டிட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மலைப்பாதையை சுத்தம் செய்யும் பொழுது அங்க பாத்தீங்கன்னா முருகனோட ஆயுதமான வேல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உடனே கிடுகிடுன்னு பக்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க, வேலையை வந்து ஃபாஸ்டன் பண்ணிட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ பண்ணிட்டு சுவாமிநாத சுவாமிக்கு கோவில் கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மெது மெதுவாக தான் சிவன் சன்னதி, சரபேஸ்வரர் சன்னதி, அம்பாள் சன்னதி, நவகிரகங்கள் அப்படின்னு மேல மேல சன்னதிகள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு, ஆட் ஆன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி அது கிடையாது. அப்புறம் ஐந்து நிலை ராஜகோபுரம் வந்து இப்ப சமீபத்துல தான் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த வேலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா முன்னாடியே தொடங்கப்பட்டிருந்தா கூட கட்டுமான பணிகள்.